வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் வர்மாவை பொறி வச்சு பிடிக்க நம்ம சிவாயும் அயலியும் வந்து பிளான் பண்ணுறாங்க. அதோட பார்த்தோன்னா எப்படியும் இந்த சாமி சிலையை வந்து எடுக்க வந்து வர்மா வருவா. நம்ம வந்து ஒரு சாமியார் கணக்கா போய் வந்து நம்ம இந்திராணி அக்கா கிட்ட வந்து சொல்லணும், இந்த சிலை ரொம்ப சக்தி வாய்ந்தது, வீட்டில எல்லாம் வச்சு பூஜிக்க முடியாது, இதை ஒரு கோயிலில் சேர்த்துருங்க அப்படின்னு வந்து இந்திராணி அக்காளுக்கு மனசை மாற்றணும். அப்போ இந்திராணி அக்கா சிலையை கொண்டு போன நேரம் அதை பறிக்க வருமா வருமா அதோட பொறி வச்சு பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து நம்ம சிவாயும் அயலியும் ஸ்கெட்சு போட்டு அதை வந்து நம்ம வர்மாயை வந்து தெறிக்க விடுறாங்கன்னு சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா அந்த சிலையில வந்து பெரிய வீட்டில் பெரிய குழப்பம் வந்துட்டு இருக்குது. அந்த சிலையை வந்து திருடறதுக்கு திருடர்கள் வேலை, அதை அதனால உயிரை வந்து எல்லாரும் பாதுகாக்க வேண்டியதே வந்து போராட்டமாக இருக்குது. இந்திராணி, நான் ஒன்று சொல்லுறேன், இந்த சிலை வந்து இந்த வீட்டில் இருக்குது, நம்மளுக்கு சரிப்படாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம உதய பெருமாள் வந்து ஒரு முடிவு எடுத்து சொல்கிறாங்க. இல்லை சித்தப்பா, இந்த சிலை வந்து நம்மளுக்கு வந்து வீட்டு வீட்டுக்கு வந்து பெருமை தான், இதனால நீ நிறைய நல்ல விஷயம் எல்லாம் நடக்க போகிறது, அதனால இங்கே இருக்கட்டும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்திராணி சொல்கிறாங்க. நம்ம சிவாய் ஐலியாவும் வந்து யோசிக்கிறாங்க, இது சரிப்படாது, இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் வருமா இங்கே ஆட்களை விட்டுட்டு தான் இருப்பான், நம்ம உயிர்களுக்கும் ஆபத்து வந்துட்டே இருக்கும், இங்கேருந்து எப்படியாவது இந்த சிலையை வந்து மாற்றணும், அப்படி மாற்ற நேரம் வருமா அங்கே வருவாமல, அப்போ அவனை பொறி வச்சு பிடிச்சிடலாம் அப்படின்னு வந்து ஸ்கெட்சு பண்ணுறாங்க. அதோட பார்த்தோன்னா நம்ம சிவா வந்து ஒரு தந்திரத்தை யூஸ் பண்ணி ஒரு சாமியார் ஆட்டம் வந்து வராங்க. இந்த சிலையை பார்க்கறதுக்கு நாங்கள் நான் வந்து இமயமலையிலேருந்து வாரேம்மா அப்படின்னு வந்து அந்த இடத்துல இந்திராணிகிட்ட சொல்கிறாங்க. இந்திராணி சரிங்க சாமி வாங்க அப்படின்னு வந்து நம்ம சிலையை வந்து காட்டுறாங்க. அங்கே பூஜை செய்து நம்ம சிவா வந்து அப்படியே சாமி கும்பிட்டுட்டு சொல்கிறாங்க, இந்த பாரமா இது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சிலை, இது வந்து அபூர்வ சிலை, ஆனால் இது வீட்டில் வச்சு பூஜிக்க சிலை இல்லை, அதனால கண்டிப்பாக இதை ஒரு கோயிலில் சேர்த்துறது தாம்மா நல்லது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம சிவா வாயால் வந்து சாமியார் வேஷம் போட்டுட்டு அவங்க இந்திராணி கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டு நம்ம கபிலன் அரண்டு போய் நிற்கிறாங்க. இந்த சிலை வந்து வேற எங்கேயாவது போனால் அதுலேருந்து எடுக்கிறது கஷ்டம், வீட்டுக்குள்ளே இருக்க நேரமே எடுக்க முடியலை, வர்மா கிட்ட கொண்டு சேர்க்க முடியலை. அது பிறகு இந்த சிலை எங்கே வெளியே போனால் நான் எப்படி வந்து நம்ம வர்மா கிட்ட இதை சேர்க்குறது, என்ன பண்ண அப்படின்னு வந்து மண்டே பிச்சுட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து நம்ம உதய பெருமாள் பேசுகிறாங்க, நேற்றே நான் சொன்னேன்ல இந்திரா, இந்த சிலையை வீட்டில் வச்சு பூஜை செய்து ரொம்பவே கஷ்டம், இதை வந்து கோயிலில் சேர்த்துறது தான் நல்லது அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்லுறாங்க. இதை கேட்டதும் நம்ம இந்திராணி சாமியாரே சொல்கிறாங்க, ஆமாம் இப்போ இதுதான் சரியானதாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இனி வந்து நல்ல காலம் தான் நம்மளுக்கு, ஏன்னா இதை கோயிலில் கொண்டு சேர்த்துருங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு நம்ம சிவா வந்து அப்படியே வந்து இந்திராணியை பார்க்குறாங்க. இந்திராணி சரி நீங்கள் சொன்னதுனால சாமியாரே நான் இப்போ இந்த சிலையை தூக்கிட்டு கோயிலுக்கு கொண்டு போகிறேன் அப்படின்னு வந்து நம்ம இந்திராணி அந்த சிலையை வந்து தூக்கிக்கிட்டு போகிறாங்க. நம்ம கபிலன் திரு திருன்னு முழிக்கிறாங்க. அடுத்த கட்டமாக என்ன சொல்லலாம் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டு ஃபோன் எடுத்துகிட்டு வெளியே வராங்க. நம்ம அயலி நம்ம கபிலனை என்ன பேசுகிறான் அப்படின்னு வந்து வாட்ச் பண்ணுறாங்க. அப்போ தான் வர்மா கிட்ட இந்த பாரு நீனும் சிலையை வந்து எடுக்கிறதுக்கு எவ்வளவோ ஆட்களை விட்டுட்டா, ஆனால் ஒன்றும் முடியலை. இப்போ இமயமலையிலேருந்து ஒரு சாமியார் வந்து சொல்லியிருக்காரு, இந்த சிலை இங்கே இருக்குது வந்து அவ்வளோ நல்லதில்லை, இதை கோயிலில் கொண்டு சேர்த்துருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இப்போ எங்கள் அக்கா இந்திராணி அந்த சிலையை தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டது தான் அதிர்ச்சியில், என்ன கபிலா இப்படி வந்து டேமேஜ் பண்ணிட்டிய, எல்லாம் வந்து சொதப்பிடு, உன் கிட்ட இருக்க நேரமே அதை எடுக்க முடியலை, இப்போ உங்கள் அக்கா தூக்கிட்டு போகிறாங்களா, நானே இனி பார்த்துக்கிறேன் களத்தில் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கபிலன் கிட்ட வந்து நம்ம வர்மா சொல்கிறாங்க. இந்திராணி அக்காவுக்கு எதுவும் ஆகாமல் இருந்தால் நல்லதுப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கபிலன் வந்து நினைக்கிறாங்க. நம்ம இந்திராணி வந்து அந்த சிலையை தூக்கிக்கிட்டு அப்படியே வந்து கொண்டு போகிறாங்க. கூடவே வந்து பார்த்தோன்னா சாமியாராக இருக்க நம்ம சிவாயை வந்து களம் இறங்குறாங்க. இனி இந்த வே வேஷத்தில் இருக்கிறது நல்லதில்லை, நம்ம சிவாயாட்டு மாறிடுவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கெட்டப்பை மாற்றி வந்து மாஸ்க்கை தூக்கி போட்டுட்டு வேற அதிகாரி வர்மா கண்டிப்பாக வருவான், அவனை பொறி வச்சு பிடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல தயாராகவே இருக்காங்கன்னே சொல்லலாம். அதே நேரம் பார்த்தோன்னா நம்ம கபிலனுக்கிட்ட பேசுகிற கேட்டுன நம்ம கபிலன் வந்து வர்மா கிட்ட வந்து பேசின ஃபோனை அதை வந்து ஒட்டு கேட்டுட்டு இருந்தது நம்ம அயலிக்கு வந்து புரிஞ்சுட்டு வர்மா கண்டிப்பாக இந்திராணி அக்கா சிலையை அன்னிக்கு சிலையை கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து கண்டிப்பாக இந்த கபிலன் சொல்லியிருக்கான். அப்போ கண்டிப்பாக வர்மா அந்த சிலையை வந்து மீட்க வருவான், அவனை பொறி வச்சு பிடிக்கிறதுக்கு இதுதான் நல்ல சந்தர்ப்பம் அப்படின்னு வந்து மாஸ்க்கு கன்னு எல்லாமே தூக்கி வச்சுக்கிறாங்க. அதோட வந்து அவங்க அதிகாரி கெட்டப்புக்கு மாறிடுறாங்கன்னே சொல்லலாம். இந்த சைடு பார்த்தோன்னா நம்ம கபிலனும் வந்து எப்படியாவது நம்ம வர்மா கிட்ட இந்த சிலையை மீட்டு கொடுக்கறதுக்கு நம்மளாம் வர்மாவுக்கு உதவணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம உதய பெருமாள் நல்ல வேலை சாமியாரே வந்து சொல்லிட்டு இது ஒரு குலதெய்வம் தான், ஆனால் வீட்டில் இருக்கிறது நம்மளுக்கு ஆபத்து தான், வீட்டில் இருந்தால் எவ்வளோ பிரச்சனை வந்துட்டு இது கோயிலில் இருந்தால் பிரச்சனை வர்றது, எல்லாரும் வந்து சாமி கும்பிட்டு அதை வந்து வழிபாடு செய்வாங்க அப்படின்னு வந்து அந்த நல்ல எண்ணத்தில் அவரும் வந்து போகிறாரு. அதே நேரத்தில் வர்மா வந்து வராங்க. இந்த இந்திராணி கிட்ட இருந்து அந்த சிலையை மீட்கிறதுக்கு அதில் வந்து அவங்க கொண்டு போகிற இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையை பண்ணுறாங்க. பிரச்சனையை பண்ணதோட நம்ம இந்திராணி கையிலேருந்து அந்த சிலையை வந்து கீழே வைக்கிறாங்க. உடனே வந்து அதை ஆட்டை போட்டுட்டு போக வர்மா வராங்க. அப்போ தான் நம்ம பொறி வச்சு பிடிச்சதோட கன்னை கொண்டுக்கிட்டு நம்ம அயலி சிவா அந்த போலீஸ் குரூப் வந்து என்ட்ரி கொடுக்குது. அதோட வந்து அரண்டு போகிறாங்க. நம்ம வர்மாவை அப்படியே வந்து சிக்க வச்சு கூட்டிகிட்டு போயிடறாங்க. நம்ம அயலியும் சிவாயும் என்னை விட்டுருங்க அப்படின்னு வந்து சொல்லணும், நீ சிலையை வைடா அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு கூட்டிகிட்டு போகிறாங்க. வர்மா வந்து சிக்கிட்டானே இவங்க இந்த ஏடி குரூப்புக்கிட்ட அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து கலங்கி போய் நிற்கிறாங்க கபிலன்.